என் அன்பு குழந்தையே, நீ தேடிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஆச்சரியங்கள் பல உன் வாழ்வில் நடக்க இன்று இரவே தயாராக இருக்கின்றது. உன் கஷ்டத்திற்கு எல்லாம் கடைசி நாளாக இன்றைய தினம் நிச்சயம் இருக்கும். இக்கணம் முதல் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் ஆரம்பமாக போகின்றது. விடிவு காலம் என் வாழ்க்கைக்கு கிடைக்காதா? சந்தோஷம் என் வாழ்க்கையில் நிரந்தரமாகாதா? எப்பொழுதாவது எட்டி பார்க்கின்ற அந்த இன்பம் எப்பொழுதுமே நிரந்தரமாக நிலைத்திருக்காதா? உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் உடனுக்குடனே நிறைவேறாதா என்று பல எதிர்பார்ப்புகளோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த ஷீரடி சாய்நாதனால் நிறைவேற்றி தரப்படும். நம்பிக்கையையும் பொறுமையையும் எந்த அளவிற்கு உன் மனதிற்குள் நீ ஆழமாக விதைத்து என்னை வணங்கி காத்திருக்கின்றாயோ அதைவிட பல மடங்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுக்க தயாராகவே இருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களை ஒரு பொழுதும் கைவிடாமல் காக்கும் நான் உன்னை மட்டும் எப்படி கைவிடுவேன்? எல்லா நேரமும் நான் உன்னையும் கவனித்து கொண்டுதானே இருக்கின்றேன். உன் எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் என்ன என்ன என்று நொடிக்கு நொடி எனக்கு தெரிந்திருக்கின்றது அல்லவா? நீ என்னிடம் சொல்ல மறந்த விஷயங்களையும் நான் அறிவேன். மறந்து விட்டோமே, இதை கேட்கவில்லையே, கேட்டது சரியா தவறா, இதை கேட்டிருக்க வேண்டாமே அல்லது இதை கேட்டிருக்கலாமே என்று பல குழப்பங்களோடே இருக்கும் உனக்கு ஒரு தெளிவை கொடுக்கதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை என்றோ என் பாதத்தில் சரணடைந்து நீ காத்திருக்கின்றாய். சொல்லிவிட்டோமா சொல்லவில்லையா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை அத்துப்படியாக அறிந்திருக்கும் நான் எது நன்மையையோ அதை உடனுக்குடன் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். தீயனவைகளையெல்லாம் விலக்கி வைத்து கொண்டும் இருக்கின்றேன். ஏன் இவ்வளவு தாமதம் என்று நீ கேட்கும் சில விஷயங்களில் அந்த தாள தாமதம் இருக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் தான் தாமதமும் ஆகின்றது. என் அன்பு குழந்தையே, கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்தால்தான் அது பொருள் நிறைந்ததாக வாழ்விற்கு அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தேவையான விஷயங்கள் தேவையற்ற நேரத்தில் கிடைக்கும் பொழுது கூட அது தேவையற்ற விஷயங்களாக மாறிவிடும். எது எப்பொழுது உன் கரம் வந்து சேர வேண்டும், அது உனக்கு பலனை கொடுக்கும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுதே எதை நினைத்தும் நீ பெரிதாக கவலைப்படாமல் என் மீதான பக்தியை மட்டும் நீ வளர்த்து கொண்டே இரு. அந்த பக்தியினுடைய வளர்ச்சி உன் வாழ்வில் முன்னேற்றத்தை நிச்சயம் கொண்டு வந்து சேர்க்கும். மனதின் வலிகளை அறியாதவனானான் என் பிள்ளைப்படும் பாட்டை தெரிந்து அதை கொடுக்க மறுப்பவனானான்? நிச்சயமில்லை என் குழந்தையே, உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று எனக்கும் ஆசைதான். அதில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் விலக்கி வைத்து நன்மைகளை வடிகட்டி உனக்கு நான் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன்.
ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் உடனே சோர்ந்து போய் விடாதே. அது கிடைக்காது என்று நீயே முடிவு கட்டி விடாதே. கிடைக்க வேண்டிய நேரம் வரும்பொழுது கிடைக்கும் என்று அமைதியாக இரு. யார் உன்னை என்ன சொன்ன பொழுதிலும் அவர்களுடைய செயல்கள் உன் மனதை எவ்வளவு பாதித்த பொழுதிலும் அதை சற்றும் வெளிக்காட்டாமல் புன்னகைத்த முகத்தோடு நீ அவர்கள் மத்தியில் இருக்க வேண்டும். யாருடைய சொற்களோ செயல்களோ உன்னுடைய அடிமனம் வரை செல்லாமல் நீ வலிமை நிறைந்தவனாக இருக்க வேண்டும். பிறரால் பாதிக்கப்படக்கூடாத அளவிற்கு உன்னுடைய மனம் வலிமை நிறைந்ததாக இருக்குமே ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ வென்று காண்பிக்க முடியும். தோல்விகளை அதிக அளவு சந்தித்த நீ மிகவும் சோர்ந்து போய் விட்டாய். வாழ்க்கையின் மீது வெறுப்போடு இருக்கின்றாய். அந்த வெறுப்பு நிலை வேண்டாம். அந்த நிலையையெல்லாம் மாற்ற நீ முயற்சி செய்தால் என்னுடைய பேருதவி உனக்கு கிடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகவும் சிறப்பாக வாழ தயாராகி விடுவாய். எதற்கெடுத்தாலும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது. அந்த குறைகளையும் தாண்டி மனநிறைவோடு வாழ வேண்டும். மனநிறைவோடு வாழ்வதற்கு உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லையே என்று கருதாதே. சூழ்நிலையை உனக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்கொள்ள முடியும் என்று சிந்தித்துப்பார். உன்னை ஒரு சிலர் வெறுக்கின்றார்கள் என்றால் அந்த வெறுப்புக்கு முதல் காரணம் என்ன என்று சற்று ஆராய்ந்து பார். அந்த இடத்தில்தான் தீர்வும் கிடைக்கும். தொடங்கிய இடத்தில் தீர்வை தேடாமல் வேறு ஏதோ இடத்தில் தேடிக்கொண்டிருந்தால் எப்படி கிடைக்கும்? என் அன்பு குழந்தையே, உன்னையும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய இடங்களில் மாற்றிக்கொள்ள தயங்கக்கூடாது. சிலர் சில குறைகளை கூறுகின்றார்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் சற்று யோசித்துப்பார். அந்த விதத்தில் உன் மீது ஏதாவது குறைகள் இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள தயக்கமோ பிடிவாதத்தையோ காட்டாமல் நீ சில விஷயங்களில் மாறியாக வேண்டும். தகப்பன் என்கின்ற முறையில் என்னிடம் நீ அடம்பிடிப்பது சில விஷயத்திற்காக சரிதான். நீ எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமையும் சரிதான். என் அன்பு குழந்தையே, அதே உரிமையை சக மனிதர்களிடம் எடுத்துக்கொள்ளும் பொழுது பிரச்சனை ஏற்படுகின்றது. எதிர்பார்ப்பை வைக்கும் பொழுது பிரச்சனை ஏற்படுகின்றது. எல்லோரும் ஒரே மாதிரியாக இருப்பது இல்லை. எல்லோருக்கும் எல்லோரையும் பிடித்து விடுவதும் இல்லை. மனம் யார் யாரை விரும்புகின்றதோ அவர்களுடைய குறைகள் பெரிதளவில் தெரியாது. விரும்பாதவர்களுடைய நிறைகள் கூட பெரிதளவில் அவர்களுக்கு தெரிவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் சில விஷயங்களில் படும் அவஸ்தைகளை அறிவேன். அந்த அவஸ்தைகள் அறவே நீங்க வேண்டுமானால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ மறந்து உன்னுடைய கவனத்தை வேறு திசையில் நீ சற்று கொண்டு வா. உன் மனதிற்கு இன்பம் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் நீ நேரத்தை செலவிடு.
வீணான சிந்தனைகளை எல்லாம் விட்டுவிட்டு வாழ்விற்கு தேவையான சிந்தனைகளை செய்ய பழகிக்கொள். துன்பத்தை நினைத்தோ பிரச்சனையை நினைத்தோ கவலைப்படுவதே வாழ்க்கையாகி விடாது. இன்பத்தை தேடி உன்னுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கின்றது. அதை முழுவதுமாக வெற்றி பயணமாக மாற்ற முன்வர வேண்டுமானால் உன்னுடைய மனதின் எண்ணங்களிலும் உன்னுடைய நிலைகளிலும் சில மாற்றங்கள் உடனடியாக வந்தே ஆக வேண்டும். எது நடந்தாலும் இறைவன் நம்மை காப்பாற்றுவான், குரு நமக்கு வழியை காட்டுவார் என்கின்ற நம்பிக்கையை நீ பெற்றிருந்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கை சர்வ நிச்சயமாக இன்பத்தை நோக்கிய பயணமாக தான் இருக்கும். எதை தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அது உனக்கு கிடைக்க வேண்டுமானால் என்னுடைய அருள் உனக்கு இருக்க வேண்டும். அந்த அருள் உனக்கு பரிபூரணமாக இருப்பதை நீ உணர்ந்திருப்பதால் அது கிடைக்கும் என்று முழுமையாக நம்பு. உன்னுடைய தகப்பனாகிய நான் என்னுடைய கடமைகளிலிருந்து சிறிதும் தவறாமல் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை பொறுப்பாக செய்து கொடுப்பேன். தாமதமாகின்றதே என்று கவலைப்படாமல் தப்பாமல் கிடைக்கும் என்று தைரியமாக இரு. அந்த தைரியத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் இருந்து பிறக்கின்ற அந்த தன்னம்பிக்கை உனக்கு தேவையானவற்றை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திறமை பெற்றது. அந்த தன்னம்பிக்கையை ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. எல்லாமே ஒன்று கூடி உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம் இப்பொழுது வர இருப்பதால் இன்பமயமான வாழ்க்கை உனக்கு தொடங்க இருக்கின்றது. இன்று இரவு முதல் நடக்கப் போகின்ற பேரதிசயம் உன் கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவாக இருக்கும். உன் இன்பத்திற்கு எல்லாம் ஆரம்பமாக இருக்கும். விடிவு காலம் பிறந்திருப்பதால் இனி நல்வழி பிறக்கும், நல்லது நடக்கும்.